இன்றைக்கி சூப்பரான ஒரு vathaikuzhambu பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நல்லெண்ணெயை நிறையா ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் நிறையா நறுக்குன சின்ன வெங்காயமும் பூண்டும், கொஞ்சோண்டு தக்காளி, சுடுதண்ணியில் எடுத்து போட்டு வச்சுருந்த மாங்காய் வத்தல். இப்போ நல்லா வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் நறுக்குன சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே நறுக்கி வச்சுருந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். இது நல்ல எண்ணெயில் நல்லா வதங்கணும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, இது வாசனைக்கு தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நறுக்கி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்படி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம மிளகாத்தூளையும் சேர்த்துடலாம். உங்களுக்கு வேணும்னா இதில் சுண்ட வத்தல் கூட ஆட் பண்ணிக்கோங்க.
தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வரும்போது தான் வத்தல் வந்து ஆட் பண்ணணும். சுண்ட வத்தல் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதில் மாங்காய் வத்தலை ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும்போது இதில் நமக்கு தேவையான அளவுக்கு, அதாவது நம்ம குழம்பு எவ்வளோக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் நம்ம கரைச்சி வச்சிருந்த புளித்தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நமக்கு பத்தலை அப்படின்னா இதுக்கு மேலே வேணும்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மூடி வச்சிருங்க. அதுக்கிடையில கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். 15 நிமிஷம் சிம்மில் வச்சுருந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சுவையான vathaikuzhambu ரெடி. இதுக்கு நீங்கள் சைடிஷாக முட்டை வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்பளம் பொரிச்சுக்கலாம்.